முதல் பேமெண்டோட நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம் எங்களோட
சும்மா நார்மலாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினா, சும்மா வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணினா காசு வரும் அப்படி என்று தான் நூற்றில் அரைவாசி பேர் நினச்சி வந்துருக்கீங்க. சும்மா அந்த கால் வந்து தரையில நிற்கவே இல்லை. ஹாய், ஹலோ, வணக்கம் உறவுகளே, நான் உங்க ஆரோன்.
நான் உங்கள் நிஷா.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம்.
நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சந்தோஷமான வீடியோ தான். அதை பற்றி நாங்கள் அந்த அனுபவத்தை பற்றி உங்களோட பேசி கலந்து கொண்டு உங்களுக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம். உண்மையாகவே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு சொல்லி எங்களுக்கு நிறைய நாள் ஆசை. என்ன?
ஓ, நாங்க
கிட்டத்தட்ட எங்களுடைய கரிசுக்கு வந்து இப்போ 4.5 வயசு ஆகுது அவர் பிறந்து. அவர் வயிற்றுல இருக்கையிலேயே எங்களுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லி எனக்குன்றதை விட நிசாக்குன்னு சொன்னா விருப்பம். அப்போத்தைய சூழ்நிலையில எங்களை என்னன்னு சொன்னா சூழ்நிலைகள் வந்து அமையாதால எங்களால் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் போயிட்டுது.
யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃபோன் வேணும். அப்போ அதனால் எங்களுக்கு போன வருஷம் தான் அந்த நல்ல ஒரு ஃபோனை வாங்கக்கூடிய மாதிரி எங்களுக்கு வசதி அமைஞ்சது. அதனால நாங்கள் ஃபோன் வாங்கின கையோட என்ன செய்தோம்னு சொன்னால் கரிசை வச்சு ஒரு யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மகனை வச்சு என்ன செய்வோம்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணி சும்மா அந்த ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டு கொண்டு வந்து நாங்கள் யூடியூப்பால் சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்போ இந்த குழந்தைகளை வந்து இந்த நெருப்பு, இந்த கத்தி, இந்த மாதிரி காரியங்கள் பாவிக்கிறது தடை செய்தபடினால நாங்கள் ரெண்டு பேருமே எங்களுக்கு அந்த ஐடியா இருந்ததானே. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு வருவோம் என்று சொல்லி போன வருஷம் 10ஆம் மாதம் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால்
ஃபேமிலியா என்ன செய்தாங்கன்னு சொன்னா வீடியோ போட ஆரம்பிச்சாங்க.
வீடியோ போடுறாங்க. கண்டினியூவாக வீடியோ போட வழுக்கிட்டு போட்டு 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 ஆனால் யூடியூப்போட இது வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்திருக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். அப்போ தான் நாங்கள் யூடியூப் பார்ட்னர் ஆகலாம்.
சரி, அம்மா.
எங்களோட அம்மாவை வச்ச ஒரு வீடியோ போட்டுனாங்க. அது 35,000 பேருக்கு அதிகமான ஆட்கள் என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால் பார்த்துருக்கீங்க. எங்களுக்கு அதுலேயே ஒரு 3500 வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு. என்ன அந்த ஒரு வீடியோல எங்களுக்கு 3500 வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு. இப்போ பழைய வாட்ச் ஹவர்ஸும் இந்த வாட்ச் ஹவர்ஸையும் பார்த்தாலே எங்களுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸுக்கு தாண்டி 7000 வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு. எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த வீடியோ அநேகர் மத்தியில் வரவேற்பாகி அநேகர் நல்லபடியெல்லாம் வாழ்த்தெல்லாம் சொல்லி நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்து உங்களை எல்லாருக்குமே என்ன மனமார்ந்த நன்றி.
வீடியோ மட்டும் கேட்க நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எடுத்து நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணினா சும்மா வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணினா காசு வரும் அப்படி என்று தான் நூற்றில் அரைவாசி பேர் நினச்சி வந்துருக்கீங்க. உண்மையாகவே ஒரு யூடியூப் சேனல் வந்து எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். என்ன ஒரு வீடியோ இப்படி வீடியோவுக்கு தயாராகணும், இடங்கள், கேமரா, எடிட்டிங், அதை அப்லோட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் என்ன சொன்னால் சரியான முறையில் யூடியூப்ல செய்யணும்.
சொன்னால் யூடியூப் சேனல்காரர் வந்து எங்களோட சேனலை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. தங்களோட இதுக்கு உட்பட்டபடி இந்த சேனல் இருக்கான்னு சொல்லி ரிவ்யூ பண்ணித்தான் எங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கொடுப்பாங்க. அப்போ எங்களுக்கு அந்த மூன்றாவது இது வந்து சரியா எங்களுக்கு அவங்க ரிவ்யூ பண்ணி எங்களுக்கு 11:30க்கெல்லாம் யூடியூப்ல இருந்து எங்களுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் வந்து யூடியூப் பார்ட்னரில் வந்து இதுக்கு யூடியூப் பார்ட்னருக்கு தகுதி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இங்கிலீஷில் வந்து மெயில் வந்துச்சு.
தகுதியா இருக்கிறீங்க.
அப்போ
உண்மையாவே நாங்கள் நான் பயந்த வா பயந்தா இன்னும் தெரியாது. நான் பயந்த என்னன்னு சொன்னா அவங்க வந்து எல்லாமே சரி பார்த்தா என்னன்னு சொன்னா monitization தருவாங்கன்றோன்னு நான் பயந்தது வந்து ஏற்கனவே எங்களை வீடியோக்கு வந்து கொப்பிரைட் வந்தது. என்ன 3 தரம் கொப்பிரைட் கிளைம் வந்தது.
3 தடவை எங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வந்தது.
அப்ப இதுவால ஒருவேளை monitization வராம இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் பயந்தேன். ஆனா எங்களுக்கு என்னன்னு சொன்னா அப்படி ஒரு இதுவுமே இல்லை. அப்ளை பண்ணி ஒரு 4.5 5 மணத்தியாலத்துக்குள்ளேயே எங்களுக்கு யூடியூப்ல இருந்து எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும்.
4 அவருக்குள்ளே தான்
அந்த மெசேஜை பார்த்தோன்னே உண்மையாவே அப்படி ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில. சாது முதலாவது நாங்கள் வந்து உண்மையாவே எத்தனை விஷயங்கள் நாங்கள் ட்ரை பண்ணி செய்த நாங்கள் முதலாவது எங்களோட வாழ்க்கையில முதலாவது நாங்கள் எத்தனையோ விஷயங்கள் நாங்கள் இன்றைக்கு 32 வருடமா நானும் நிசாவை வந்து நிசாவை கட்டின காலத்துல இருந்த அதுக்கு முதல்ல இருந்தாலும் சரி எத்தனையோ விஷயம் நாங்கள் முன்னின்று செய்தாங்க. வெளிநாட்டு விஷயமா இருந்தாலும் சரி, தொழில்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே கடைசி கட்டத்துல வந்து வெற்றியே இல்லை, தோல்வி.
எதுலேயுமே வெற்றி வார இல்லை எங்களுக்கு.
தோல்வியில எவ்வளவு பணங்கள் போய் அப்போ இனிமேல் இல்லைன்ற ஒரு இதுலதான் இதுக்குள்ளேயும் வந்து சரி இதுலேயும் இப்படியான ஒரு நெருக்கட்டத்துல வந்துட்டோம்.
தோல்வி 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 தோல்வி.
இதுவும் வந்து நான் சொல்லி போட்டேன் நடக்க
இவர் மனசு வந்து கதைச்சிட்டார். இவர் சொல்லிட்டார், நாங்க என்னதான் முயற்சி எடுத்தாலும் நிஷா, என்ன முயற்சி எடுத்தாலுமே கடைசியா நாங்கள் எல்லாம் இதுலயுமே அந்த தோத்து தானே நிக்கிறோம் அப்படின்னு இவர் அதை சொல்லிட்டார்.
நிக்கிறோம் அப்படின்னு நான் என்னன்னு சொன்னா சொல்லிட்டேன். என்னன்னு சொன்னா அப்படித்தான் எங்கட நாங்க செய்த காரியம் எல்லாம் அப்படித்தான் ஃபெயிலியர் ஆயிட்டு. சரி ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒன்று வந்துட்டோன்னு சொன்னோன்னு முதலாவது கண்ணீர் தான் எனக்கு வந்தது. என்னன்னு சொன்னா சரி நாங்களும் ஜெயிச்சிட்டோம், இப்படி ஒரு யூடியூப் பார்ட்னரா நாங்களும் என்னன்னு சொன்னா எங்களையும் ஒரு இது வந்து அங்கீகரிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டியான ஒரு புழுவம் சும்மா அந்த கால் வந்து தரையில நிக்கவே இல்லை. அங்கே விடுறா என்ன கட்டிப்பிடிக்கிறா, பிள்ளைய கட்டிப்பிடிக்கிறா அப்படின்னு சொல்லி உண்மையாவே வேலை சொன்னோம்.
ஏன்னு சொன்னா எங்களுக்கு அந்த
இது எல்லாத்துக்கும் வந்து முதலாவது எங்களுக்கு காரணம் கடவுள்.
உண்மையா முதலாவது ஏசப்பாக்கு நன்றி, ஏசப்பாக்கு ரொம்ப நன்றி,
முதல்ல வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் நம்புற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னன்னு சொன்னா இந்தாள் வரைக்கும் எங்களை வந்து அதிசய விதமா வழிநடத்தி கொண்டிருக்கிறார்.
ஏசப்பாக்கு தான் முதல் நன்றி.
என்ன கஷ்டம் துன்பம் வந்து அது இல்லை. இன்றைக்கு நாங்க என்னன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டம் துன்பங்கள் எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னா குடும்பமா உடையாம கடவுளுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
சந்தோஷமா இருக்கும் ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பாக்கு தான் முதல் நன்றி
ரெண்டாவது வந்து நன்றி நாங்கள் சொல்றது வந்து உங்களுக்கு.
உங்களுக்கு.
இவ்வளத்துக்கு நாங்கள் இந்த நிலைமையில வந்து நிக்கிறோம்னு சொன்னா, இது வந்து சில பேருக்கு வெறும் 7000 6000 சப்ஸ்கிரைப் பண்றது வந்து சின்ன விஷயமா இருக்கலாம்.
எங்களுக்கு பெருசு.
எங்களுக்கு இது பெரிய விஷயம். என்ன சொன்னா, முதல் முறையா எங்களுடைய வாழ்க்கையில எங்களை நம்பி இவ்வளவு உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வந்து உங்களுடைய சொந்தங்களா ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க.
எங்களோட வீடியோக்களை பார்த்து
அதற்காக நாங்கள் உங்களுக்கு இரண்டாவதாக என்ன சொல்றோம், மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இதை வந்து உங்களோட ஷேர் பண்றதுக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் என்ன செய்யறோம், பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் நான் எங்களோட தனிப்பட்ட நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி
எங்களுக்கு வந்து நல்ல கொமெண்ட், மற்றது வந்து லைக், மற்ற எங்களோட வீடியோ ஷேர் பண்ணின, மற்றது இன்னும் எங்களோட வீடியோ பார்த்து எல்லாருக்குமே நாங்கள் எங்களுடைய உள்ளத்துல இருந்துன்னு சும்மா வாயால நன்றி இல்லை, உள்ளத்துல இருந்து இப்ப நாங்க நன்றி சொல்றோம்.
நன்றி.
அது மட்டும் இல்ல, தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. நீங்கள் இல்லாம எங்களால் என்னன்னு சொன்னா வளர முடியாது, சோசியல் மீடியால வந்து ஜெயிக்க முடியாது.
இதுல ஜெயிக்க முடியாது. உங்களோட சப்போர்ட் இல்லாம யூடியூப்ல ஜெயிக்க முடியாது.
தொடர்ந்து எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்கோ. வாங்க
வாங்கோ, காய் சொல்லுங்க, காய் சொல்லுங்க.
ஒரு ஹாய்னு சொல்லி கொடுப்போங்க. என்ன கையை காட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
இவர் தான் ஆரம்பிச்சு, இவரை வச்சுதான் ஆரம்பிச்சேன் நாங்கள் எங்களோட செல்லக்குட்டி.
இவர் உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம். எத்தனையோ இதுல வந்து கடவுள் எங்களுக்கு இவரை மீட்டு தந்திருக்கிறார். வாங்க பாய் சொல்லுங்க. தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை நாங்கள் சொன்னா நாடி நிற்கிறோம். தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய சேனலில் வந்து உங்களுக்கு விருப்பமான வீடியோக்கள் வரும்.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை தாங்கோ.
சப்போர்ட் தான். ஓகே உறவுகளே, பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஓகே உறவுகளே, இன்னும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.
பாய் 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 பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.